அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இப்போ வந்து என்னென்னு கேட்டால், ஒரு காலத்தில் இந்த வெளிநாட்டுக்கு வர பெண்கள் பெண்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட வயசு ஒன்று இருந்துச்சு. இந்த வயசுக்கு மேலே தான் போகணும், அதுக்கடுத்து இந்த வயசுக்கு மேலே போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. சாதாரணமாக ஒரு இருபது வயசுலேருந்து இங்கிட்ட ஒரு அறுபத்தஞ்சி எழுபது வயசுக்கு கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரியே தான் இப்போ எல்லோரும் வந்துட்டுருக்காங்க, வந்து வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. இப்போ ஆக வயசு குறைஞ்ச வந்த ஒரு இருபது வயசு ஒரு ஒரு சின்ன பிள்ளைக்கு வந்து இந்த ஊர் இந்த வெளிநாடுகளில் வேலை செய்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறதையும் யோசிக்கிறாங்கல்ல. அதே மாதிரி ஐம்பது வயசுக்கு மேலே வந் மே ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க வந்து இந்த வெளிநாட்டில் வந்து வேலை செய்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறதையும் யோசிக்கிறாங்கல்ல. காசு இல்லை வறுமைங்கிறதுக்காக வந்தாலும் கூட அதுக்கான முழுக்க முழு பொறுப்பையும் அந்த சம்மந்தப்பட்ட ஏஜென்சி அவங்க எடுத்துக்கிறாங்க. என்ன அப்போ அப்படி இருக்கும்போது வந்துடுறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே உள்ள ஒரு சகோதரி ஒன்று இங்கே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அந்த வீட்டில் வேலை செய்ய முடியல அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்க இது சம்மந்தமாக அவங்களோட ஏஜென்சியை தொடர்ந்து பேசிகிட்டே இருந்திருக்கிறாங்க. பேசினதுக்கு பிறகு அவங்க சொல்லியிருக்காங்க, எனக்கு வந்து அந்த வீட்டிலேருந்து உங்களை எடுக்க முடியாது, நீங்கள் முடியுமா இருந்தால் வீட்டை விட்டு வெளியில் வாங்க, வந்து எப்படி சரி ஏஜென்சிக்கு இல்லாட்டி எம்பசிக்கு சரி நீங்கள் வாங்க, அதுக்கு பிறகு நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு வேறு வழி இல்லாமல் ஹெல்ப் பண்ணுறதுக்கும் யாரும் இல்லை. ஏன்னா இந்த மாதிரி விஷயத்துக்கு யாரும் போய் டேரெக்டாக போய்ட்டு ஹெல்ப் பண்ணவும் முடியாது, அதை உதவி செய்ய போகிறவங்களுக்கும் பிரச்சனைங்க நிற்கல. அப்போ அதனால் யாருக்குமே உதவிக்கும் யாரும் இல்லை. சரி நம்ம எப்படி சரி போயிடுவோம்னு சொல்லி அவங்க அதே மாதிரிக்கே வீட்டை விட்டு வீட்டு தெரியாம வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க. போயிட்டு நல்லபடியாக போலீஸ்க்கு போயிருக்கிறாங்க. எம்பசிக்கு போகலை, ஏஜென்சிக்கு போகல, ஆனால் போலீஸ்க்கு தான் போயிருக்கிறாங்க. அப்போ போலீஸில் போயிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு நாள் வச்சுருந்துருக்காங்க. வச்சிருந்த பிறகு எப்படி அந்த ஃபேமிலிக்கு இந்த நியூஸ் கிடைக்கும் இல்லையா, கட்டாயம் சொ இன்கொர் இந்த இந்த தகவல் சொல்லத்தானே வேணும். அப்போ சொல்லியிருக்கிறாங்க போல். சொன்ன பிறகு வீட்டில் இருந்து அந்த ஃபேமிலிக்குள்ளேயே வேறு ஒருத்தர் வந்திருக்கிறாங்க. வேற ஒரு பாபா வந்து நீ என்னோடய வீட்டில் வந்து வேலை செய், நீ அந்த வீட்டுக்கு போகாட்டி போகிற என்னோடய வீட்டில் வந்து வேலை செய்யின்னு சொல்லி பொய் சொல்லி கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. அப்போ சரி இவங்களும் போயிருக்காங்க, அடுத்த வீடு தானே மற்ற வீடு தானே போயிட்டு வேலை செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நாட்டுக்கு போகிறதுக்கான வழியும் இல்லை. உண்மைக்குமே ரொம்ப கவலையாக இருக்குது அந்த விஷயத்தை கேட்கும்போது. திரும்ப போயிட்டு ஒரு மூணு நாள் அங்கே இருந்திருக்காங்க. இருந்து இருந்த பிறகு என்ன செஞ்சாங்க, திரும்ப அந்த ஏற்கனவே இருந்த வீட்டில் உள்ள பாபா வந்திருக்கிறாரு. வந்து கூட்டிகிட்டு நீ வா என் வீட்டுக்கே வான்னு சொல்லி திரும்ப கூட்டிகிட்டு போயிருக்காரு. இப்போ உங்களுக்கு செய்ய வழி இல்லை, அவங்க பின்னுக்கு போய்த்தானே வானா வானா வரணும் போனால் போகணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் தான் இங்கே இருக்குது. அப்போ சரின்னு அங்கே போயிருக்கிறாங்க. அங்கே போயிட்டு என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையேங்கிற ஒரு பெரிய ஒரு பயத்தில் தான் போயிருக்கிறாங்க. அங்கே போன பிறகு அந்த பாபா என்ன செஞ்சார், வீட்டில் விட்டுட்டு மேடம் கூப்பிட்டு வரதுக்கு அவங்களோட அம்மா வீட்டுக்கு போயிருக்கிறாரு. போன பிறகு இவங்க என்ன செஞ்சாங்க, திரும்பிக்கிட்டு அந்த வீடு திரும்பியும் வெளியில் வந்துட்டாங்க. வெளியில் வந்து இன்னும் ரெண்டு ஒரு நாள் அந்த போலீஸில் இருந்து திரும்ப வேற ஒரு வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. நல்ல வீடு ஒன்று கடவுளேன்னு சொல்லிட்டு சகல வசதிகளோட ஒரு அழகான ஒரு அன்பான ஒரு குடும்பம் ஒன்று கிடச்சிருக்கு. இப்போ அவங்க அந்த வீட்டில் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கிறாங்க. இதுக்கு வந்து முதல்ல வந்து கடவுளுக்கு பெரிய ஒரு நன்றி சொல்லணும். நல்லபடியாக அவங்க வந்து ஒரு வீட்டில் போயிட்டு இன்றைக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக. இப்போ இதில் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டால், இந்த வெளிநாடுகளை பொறுத்தளவு, அதாவது முக்கியமாக சவுதி அரேபியா நிறைய பாலைவனமான இடம். அப்போ அவ அவங்க இருந்ததும் பாலைவனமான இடம். அப்போ இந்த நேரத்தில் யாரை நம்பி நம்ம வீடு வீட்டை விட்டு வெளியில் போகிறது, வீட்டு வெளியில் போகிறதுக்கு அப்படி ஒரு பயம். இவங்க ஒரு பதஷ்டத்தில் வீட்டை விட்டு வெளியில் போகும்போது ஒரு கார் வாகன விபத்து ஏற்படலாம், இல்லாட்டி அவங்களே அவங்கள கண்ட்ரோல் பண்ணிக்கிற முடியாமல் ஒரு ஏதோ ஒரு ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரி பிரச்சனை வந்து மயக்கம் வந்து ரோட்டில் விழுகலாம். அதையும் தாண்டி இன்றைக்கி வெளியில் போகும்போது பெண்களுக்கு எவ்வளவோ வயசு, எத்தனை வயசுங்கெல்லாம் கணக்கு இல்லாமல் எவ்வளவோ பிரச்சனை நடக்குது இல்லையா? அப்போ அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி தேவைக்கில்லாத பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிற எந்த ஒரு பயமுமே இல்லை. அப்போ எவ்வளோ விஷயம் நடக்குது எங்கள் வெளிநாட்டை பொறுத்த எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அப்படி நடக்கும் தெரிஞ்சும் அவங்க வந்து நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் வாங்க அப்படின்னு கூப்பிட்றது உண்மைக்கு உண்மையாக கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒன்று ஒரு பெண்ணை அப்படி கூப்பிட்றது பெரிய பாவம். அதுவும் வயசில் கூடவங்க எவ்வளோ பிரச்சனையில் இருக்குது அப்படிங்கிறத அவங்க கொஞ்சம் கூட யோசிக்கலை. அப்போ இந்த மாதிரிக்கு நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. கொண்டாந்து ஒரு வீட்டுக்கு வேலைக்கு போகிறது, அந்த வீட்டில் வீட்டுக்கு வேலைக்கு போடும் போது எல்லா விஷயங்களையும் சொல்லி போடுறதில்ல, கள்ளத்தனமாக போடுற மாதிரி போடுறது. திரும்ப அந்த வீட்டை விட்டு வெளியில் எடுக்க முடியாமல் தடுமாறிட்டு இப்படி வீட்டை விட்டு வெளியில் பாஞ்சுவாங்க, அப்படி வாங்க இப்படி வாங்கன்னு சொல்லி இப்படி கஷ்டப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப வேதனையாக இருக்குது. வெளிநாட்டில் வேலைக்குன்னு வந்துட்டு இன்றைக்கி நம்மளோட பெண்கள் சகோதரிகள் வந்து எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க. அந்த கஷ்டத்துக்கெல்லாம் என்றைக்கு விடிவு காலம் கிடைக்கும்னு தெரியலை. கூடுமான வரைக்கும் வார சகோதரிகள் வந்து கொஞ்சம் பார்த்து கவனமாக நிதானமாக விஷயங்களை தேடி பார்த்துட்டு வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி உறவுகளே.